நல்ல மாலுமியை உருவாக்க முடியாது. அப்படி தடையில்லாத படைக்கு மரியாதை கிடையாது. பிடல் காஸ்ட்ரோ சொல்றான், டேய் நீ நடந்து போற பாதையில உனக்கு எந்த இடையூறும் இல்லையா, திரும்பி வா. அது நீ போக வேண்டிய பாதை இல்லை, வேற எவனோ ஒருத்தன் போன பாதை. நாங்கள் போற பாதைகளில் தடை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை. ஆக இதுதான் சரியான பாதை. எதற்கு இவ்வளவு? உன்னை பார்த்து ரொம்ப விமர்சிக்கிறானாடா, அவன் தாண்டா உன்னை பார்த்து ரொம்ப பயப்படுறான். அவன் தான் ரொம்ப பயப்படுறான். எப்படி? இருபத்தி நாலுக்கு அப்புறம் கட்சி இருக்காது, அவருக்கு ஒரு ஓட்டு கூட கிடையாது, அவருக்கு சின்னம் கிடையாது. ரொம்ப பயப்படுறான், ரொம்ப பயப்படுறான். என்ன செய்யறது, எங்கே போறதுன்னு தெரியாத தடுமாற்றம் இல்லை. இலக்கை தீர்மானித்தோம், அதன் பிறகுதான் பயணத்தை தொடங்கினோம். என்ன இலக்கு? எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். வீர தமிழினம் வீழ்ந்து போவதா, ஆண்ட பரம்பரை அடிமையாவதா, மான தமிழினம் மண்டியிடுவதா, மாண்டு போவதா? இதுதான் ஒவ்வொரு தமிழ் பிள்ளையும் எழுப்பி பார்க்க வேண்டிய, தங்களுக்குள் எழுப்ப வேண்டிய லட்சிய முழக்கம். இங்கே என்னரும் தமிழ் சொந்தங்களே, என் உயிருக்கினி என் உடன் பிறந்தார்களே, சில கேள்விகளை நீங்கள் உங்களுக்குள் எழுப்பி பாருங்கள். எதற்காக இவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும்? காரணங்கள் என்ன என்ன எண்ணி பாருங்கள். எதற்காக காங்கிரஸ் கட்சிக்கு நாம் வாக்கு செலுத்த வேண்டும்? காரணங்கள் ஏதாவது ஒன்று. ஏன் வாக்கு செலுத்தக்கூடாது? உங்கள் மகன் சொல்லுகிறேன், உங்கள் மகன். கச்சத்தீவு நம்முடைய பரம்பரை சொத்து, நம் பாட்டன் சேதுபதி மன்னனின் சொத்து. மன்னர் மானிய ஒழிப்பில் அதை எடுத்து இலங்கைக்கு நம் இனப்பகைவனுக்கு எந்த பொது விவாதமும் கொடுக்கலாமா வேண்டாமா என்ற எந்த விவாதமும் இல்லாமல் தான்றோண்டித்தனமாக எடுத்து கொடுத்து நம் மீனவ சொந்தங்களின் வாழ்வுரிமையை பறித்த கட்சி காங்கிரஸ். அதற்காக போடக்கூடாது. கண்டி நுவரெலியா மலையகத்தில் வாழ்ந்த நம் மக்களை லால் பகதூர் சாஸ்திரியும் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கம் போட்டுக்கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே பதினஞ்சு லட்சம் பேரை இரவோடு இரவாக இந்த நிலத்திலே இறக்கிவிட்டு எங்கு போனார்கள் என்று குடியுரிமையற்றவர்களாக்கிவிட்டார்கள். அதற்காக போடக்கூடாது, போடக்கூடாது. கல்வி மாநில பட்டியலில் இருந்தது, அதை எடுத்துக்கொண்டு போய் பொதுப்பட்டியலே மத்திய அரசின் அதிகாரத்தின் கீழே வைத்தது காங்கிரஸ். அதை கொடுக்கும் போது, எடுத்துக்கொண்டு போகும்போது ஆட்சியை கவிழ்த்து விடுவார்களோ, கலைத்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் கைகட்டி வாய்மூடி மௌனியாக இருந்தது இந்த திமுக.
கச்சத்தீவை கொடுத்தது இந்திரா காந்தி. அன்னைக்கு அதிகாரத்தில் இருந்தது ஐயா கருணாநிதி. லட்சக்கணக்கான மக்களை திரட்டி போராடி என் சொத்து, என் மீனவ மக்களின் வாழ்வாதாரம் அவனுக்கு கொடுத்து விட்டால் கடல் தூரம் அவனுக்கு அதிகம், எனக்கென்றிருந்தால் கடல் தூரம் எனக்கு அதிகம், கொடுக்க கூடாது என்று போராடி நிறுத்த வேண்டிய இடத்தில் இருந்த அவர் முன்னூத்தி எழுபத்தி ஆறு விதியை பயன்படுத்தி ஆட்சியை கலைத்து விடுவார்கள் என்று பயந்து கொண்டு அற்ப பதவிக்காக நம் உரிமையை பறிகொடுத்து நின்றவர் திமுக. அதற்காக இவர்களுக்கு போடக்கூடாது. அன்றைக்கு பாராளுமன்றத்திலே நம்முடைய தாத்தா மூக்கையாத்தேவர் மட்டும்தான் கட்சித்தார். உங்களுடைய அப்பா நேரு அவர்கள் காஷ்மீரின் ஒரு பகுதியை சீனாவுக்கு எடுத்துக் கொடுத்து வரலாற்றிலே பெரிய துரோகத்தை செய்தார். அதை போல ஒரு துரோகத்தை என்னுடைய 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 தொகுதி ராமநாதபுரத்திலே இருக்கிற கச்சத்தீவை எடுத்து இலங்கைக்கு தாரை வார்த்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரும் துரோகத்தை செய்துவிட்டீர்கள். அந்த பழியை நீங்கள் காலங்காலமாக சுமப்பீர்கள் என்று பேசியவர் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர். இவை அவனும் பேசு. இவர்களுக்கு ஓட்டு போட போறியா? போட போறியா? காவிரியிலே ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. காங்கிரஸ் பாரதிய ஜனதா தமிழர்களுக்கு குடு என்று பேசுமா? பாரதிய ஜனதா ஆண்டாலும் தமிழர்களுக்கு தண்ணி கிடையாது. அப்ப நீ என்ன முடிவெடுக்கணும்? தன்மானமிக்க தமிழ் மகன், நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்து மான தமிழச்சி மாறிலே பால் குடித்து வளர்ந்தது உண்மையானால் ஒரு ஓட்டு உனக்கு கிடையாதுடா என்ற முடிவை எடுக்கவில்லை என்றால் நீ யாருன்னு நீயே யோசிச்சு பாரு. நீ நெருக்கடி கொடு, அவனுக்கு அழுத்தம் கொடு, அவனை உன்னிடத்தில் வைத்து தோக்கடி. அப்புறம் என்ன பண்ணுவான்? தமிழ்நாட்டுக்குள்ள போய் ஓட்டு கேட்கணும்னா அவன் உரிமையை பேசணும், அவன் உரிமை உணர்வை மதிக்கணும். இல்லைன்னா ஒரு ஓட்டு கூட விழாது என்றால் அவன் பேசுவான். எப்படி பேசுவான்? இப்ப பேசுறான், அப்படி பேசுறான். நாங்க வந்தால் கச்சத்தீவை வந்தபோது என்ன பண்ண? பத்தாண்டு கோமால படுத்திருந்தியா? எந்த ஆஸ்பத்திரியில படுத்திருந்த? என்ன திடீர்னு கச்சத்தீவு மேல பார்க்க? ஏன் தேர்தல் அரசியல் வாக்கு வாக்கு பறிக்க இந்த வார்த்தைகள் வந்து விழுது. இதை நல்லா கவனிச்சுக்கணும். நீ பத்து சீட்ல காங்கிரஸை தோக்கடிச்சு காட்டு. ஏன் தோத்தம்னு சொல்லு. காவிரியில தண்ணி தர முடியாது என்னடா, அதுக்கு தாண்டா. அப்ப என்ன பண்ணுவான்? உரிய நீரை கொடுப்பா, இல்லைன்னா ஒரு சீட்டு கூட வெல்ல முடியாதுப்பா. நிலைமை உருவாகும். இந்தியம் பேசுகிற, இறையாண்மை பேசுகிற, தேசிய ஒருமைப்பாடு பேசுகிற காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் கர்நாடகா என்று வரும்போது ஏன் மாநில கட்சியாக மாறிவிடுகிறது? அந்த மாநிலத்தில் ஆளுகிற உயரத்தில் இருக்கிறது. அங்கே ஆளுகிற அந்த அந்த உரிமையை, அந்த நிலைமையை நம்ம இழந்து விடக்கூடாது என்று நினைக்குது. அந்த வாய்ப்பை இழந்துடக்கூடாதுன்னு காங்கிரஸ் தண்ணி கொடுத்தா பாரதிய ஜனதா ஜெயிக்கும், பாரதிய ஜனதா குடு என்று சொன்னால் காங்கிரஸே ஜெயிக்கும். அதனால ஒரு தமிழ் தேசியத்தின் நதிநீர் உரிமையை பறிகொடுக்க தயாரா இருக்கிறார்கள் இந்த இரண்டு பெரும் கட்சிகள்.
நீ மறுபடியும் ஏமாந்தவனுக்கு ஓட்ட போட்ட உன் உரிமை எப்படி மீட்பாய், பாதுகாப்பாய்? எப்படி மீட்பாய்? எப்படி மீட்ப? எப்படி மீட்ப? அடிக்கிறான் வலிக்குது, அடிக்காதீங்க வலிக்குது, அடிக்காதீங்க வலிக்குது, அடிக்காதீங்க வலிக்குது. எத்தனை முறை அடி வாங்குவ? திருப்பி ஒரே ஒரு அடி அடித்தா அவன் ஐயோ அம்மா அப்படின்றான். ஐயோ அம்மா வலிக்கிறேன் மேல அப்ப சொல்லணும், இப்படி தாண்டா எனக்கு வலிச்சதுன்னு சொல்லணும். அப்படி சொன்னா இப்படித்தான் எனக்கு வலிச்சதுன்னு சொல்லணும். தம்பி, உயிர் வலி எல்லாருக்கும் ஒண்ணுதான். அது தமிழனுக்குன்னு தனியா ஒண்ணும் கிடையாது. யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தான். இங்க எல்லாம் ஒண்ணுதான். தமிழர்களின் பேரன்பையும் பெருந்தன்மையும் இழிச்சவாய்த்தனம் ஏமாளித்தனம் என்று எவராவது நினைத்தால் அந்த நிலையை மாற்றிக் கொள்ளுங்கள். இது எழுச்சி மிக்க தமிழர்களின் புரட்சிகர இளைஞர்களின் காலம் இது. சும்மா வந்து அதான் ஏன்னு பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி அடிச்சா அதுங்க கூட்டத்துல ஒருத்தன் சொன்னா என்ன அடிச்சாலும் தங்குறான்டா, இவன் ரொம்ப நல்லவன். நாங்க ஒன்றும் காமெடி பீஸ் கிடையாது. எங்களை வச்சு காமெடி முடிப்புன்னு தெரியுது. சீரியஸ் ஆளுங்க ஆளுங்க தான் சின்ன சின்ன ஆளுகளா இருப்போம். வேலை ரொம்ப சீரியஸா செய்வோம். தம்பி, நீ இந்தியாவுல தானே தம்பி உழவு பார்க்குற? அகில உலகத்தையே உழவு பார்த்த தலைவனுடைய பிள்ளைங்க நாங்க. நீ எங்களை வந்து <laughs>